நான் நடிகர் சிவகுமார் சார் என்ன போய் பார்ப்பேன். பார்த்து இந்த பிரச்சனையை அவராண்ட எழுப்புவேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவர் வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டுக்கு போய் ஒரு அவராண்ட கொஞ்சம் சொன்னேன், இது மாதிரி இது மாதிரின்னு. முதல்ல அவர் நம்பலை. அப்புறம் அவரே சரி போப்பா தம்பி, நான் உங்கள் அண்ணனாண்ட வந்து பேசி அது தீர்க்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஸ்டெப் எடுத்தார். கண்டிப்பாக சிவகுமார் சார் நான் வந்து இந்த நன்றியை மறக்க மாட்டேன். சிவகுமார் சார் வந்துட்ட பிறகு எங்கள் அண்ணன் உடனே வீட்டுக்கு வந்து சரி பேசலாம் அப்படி இப்படி சொல்லிட்டு திருப்பியும் Nassar வந்துன்னு போயின்னு இருந்தார். அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஒரு 25 வருஷம் கழித்து அந்த Nassar வந்து எங்கள் வீட்டுக்கு கைவீசின்னு தான் வருவார். எங்கள் வீட்டில் ஒரு குழந்த இருக்கான், அம்மா அப்பா இருக்காங்க, எதுனா வாங்கின்னு போகணுமா, அவனுக்கு அந்த அக்கறையே இல்லை. சரி இந்த போன ரம்ஜானுக்கு வந்து Nassar வந்து ஒரு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தான். நான் எங்கள் அப்பா அம்மா இது இவனுக்கு. ஆனால் எட்டுன்னு வந்துட்டு அது எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தான். இது இந்தா வச்சுக்க. நான் Nassar அண்ணன் சொன்னேன், Nassar இது நீ வந்து உங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டுன்னு போயிட்டு சென்னையில் கூப்பிட்டுன்னு போயிட்டு அவங்க இஷ்டப்படியாக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, சரி உங்கள் வீட்டுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட எங்கன்னா தங்கி அவங்க அம்மா அப்பாவுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு அனுப்பிச்சிருக்கலாமே. நீ இது மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு 800 ரூபா புடவையும் ஒரு வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்துருக்கான், ஒரு 2-3 புடவை. அவன் வந்து ரொம்ப கீழ்தரமாக நடந்துக்கிறான். நான் சொன்னேன், Nassar அண்டே என்ன Nassar நீ ஒரு 800 ரூபான்ட்டு பெரிய காசே இல்லை, எனக்கே பெரிய காசு இல்லை, நான் இதுக்கெல்லாம் எனக்கே அசிங்கமாக இருக்கு வந்து சொல்கிறதுக்கு. அவங்க என்ன தெரியுமா, அவங்க கமிலா மேடம் தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம். அவங்க வந்து அவங்க போய் எடுத்து கொடுத்துட்டேன்னா Nassar அது என்னன்னு பார்க்க மாட்டார், கொடுத்துருவார். எங்கள் ஃபேமிலியே கண்ட துண்டமாக்குனது வந்து கமிலா தான். Nassar வந்து உண்மையாக அப்பாவி, அவனுக்கு முழு விஷயமே தெரியாது. இன்றைக்கி நடக்கிற விஷயம் கூட என்ன கேட்டால் அவன் ஷூட்டிங் போகிறான். இவங்க தான் மேனேஜர் நாசருக்கு. நாசருக்கு வந்து மேனேஜர் வந்து கமிலா தான். அவங்க தான் வந்து சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க எதுனா சொல்லியிருக்கணும். அவங்க அப்படியே டோட்டலாக கட் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா அப்பா வந்து அவங்க பேர பசங்களோட பார்க்கல. லைஃப்பில் வந்து நான் வந்து ஒரு 2-3 தடவை பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டுக்கு ஒரு தடவை வந்தாங்க, நான் வந்து பல வருஷம் முன்னாடி. அப்புறம் ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்தேன். நான் அவ்வளோதான் பார்த்தேன் அவங்க பசங்களை. எங்கள் அம்மாவும் அவ்வளோதான். அவங்க வந்து சென்னையில் இருந்துக்கிட்டு அவங்க பசங்களை வந்து அவங்க பாட்டி தாத்தாவை காமிக்காத வளர்த்தாங்க. அது ஏன் எனக்கு புரியல. எனக்கு நான் அப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் இல்லை, அப்படிப்பட்ட கெட்டவங்க தான் போய் காமிச்சிருக்கலாம். இதுதான் பாட்டி, இதுதான் சித்தப்பா, இதுதான் மாமா, அந்த அந்த முறையை காமிக்காத அந்த பசங்க அப்படியே அங்கே வந்துட்டாங்க. நான் குறை சொல்ல வரல. இவங்க வந்து இன்றைக்கி வந்து எங்கள் ஃபேமிலியை துண்டு துண்டு துண்டாக ஆக்கி விட்டுட்டு நானும் பொறுத்துக்கினே இருந்தேன். அப்புறம் நடிகர் சங்கம் போனேன். இந்த பிரச்சனை எடுத்துக்கிட்டு நடிகர் சங்கத்துக்கு போனால் நடிகர் சங்கத்துக்கு வந்து எனக்கு அழகாக ஒரு டீ கொடுத்துட்டு அமுச்சு விட்டாங்க என்னை. எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். அப்புறம் வந்து ஒரு தடவை வந்து விஷால் சார் பார்க்குறதுக்காக நான் வந்து நடிகர் சங்கம் போய் அவரை பார்க்கணுன்னு கேட்டால் அவர் மேனேஜர் வந்து பேசிட்டு, இல்லை விஷால் சார் வந்து உங்களை பார்க்குறதுக்கு உங்களுக்கு விருப்பப்படல, நீங்கள் கிளம்பி போகலான்ட்டாங்க. நான் ஒரு சின்ன ஒரு கேள்வி விஷால் சாருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, சார் நான் விஷால் சார் ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன். இது மாதிரி என்னோடய தம்பி வந்து மூளை வளர்ச்சியில்லாத தம்பி, அவர் கட்டி பிடிச்சி அழுகுறாரு, இது பண்ணுறாரு. நான் இந்த பிரச்சனையை தான் அவருக்கு கூட்டின்னு போனேன். இந்த பிரச்சனையை தான் அவரை தெளிவுபடுத்துக்காக நான் போனேன். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்து எங்களை அப்படியே அமுச்சு விட்டுட்டு இவர் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணுறாரு, இது மாதிரி குழந்தைங்களாம் கட்டி பிடிச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. விஷால் சாருக்கு மேலே மரியாதை வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து மீடியாவில் வந்து அறிமுகப்படுத்திருக்கேன். உண்மையாக அவர் அன்பு இருந்தால் என்னை வந்து தொடர்பு கொண்டுட்டு நான் பேசுகிறேன். நான் கமல் சாருக்கும் கமல் சார் வந்து நான் ரசிகன். அதனால் கமல் சாருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து நாங்கள் 25 வருஷம் நாங்கள் இருட்டிலேயே வாழ்ந்துட்டோம். யாரை பற்றி யாருமே தப்பாகவே பேசுனதே இல்லை. இவங்க வந்து இப்படிப்பட்டவங்கன்னு அது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன். அவங்க அம்மா அப்பா நல்லா வச்சுருக்க மாதிரி Nassar வந்து அவங்க அம்மா அப்பா நல்லா வச்சுருக்க அவங்க விடலை. என்னத்துனா அவங்க தான் மேனேஜர், அவங்க தான் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் இருக்கலாம், எது வேணா எல்லாமே அவங்க தான் டிசைட் பண்ணுறது. அந்த டிசைட் பண்ணுறது வந்து Nassar அட்வைஸ் பண்ணிக்கலாம்ல. சரி நீங்களே போங்க, உங்கள் வீட்டை பாருங்கள், ஏன் எங்கள் அம்மா அப்பாவை விட்டார். ஆனால் மீட்டிங்கில் எப்படி பேசுகிறாருன்னா Nassar வந்து ரொம்ப அற்புதமான மனிதராக பேசுவார், ஒரு இலக்கணமாக பேசுவார், தமிழ் உச்சரிப்பு அவ்வளோ நல்லா இருக்கும். சரி இப்படிலாம் ஏமாற்றி ஏன் என் தம்பிக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள். அவர் வந்து சில புக் பப்ளிகேஷன்லாம் பேசுகிறாரு. ரஷ்யாவில் நடந்தது புக்கை பற்றி பேசுகிறாரு, தமிழ்நாட்டில் நடந்த பெரிய பெரிய ஆத்தர் புக்கெலாம் சொல்கிறாரு. ஏன் எங்கள் அம்மா பற்றி தெரியலையா அவருக்கு? நான் வந்து நான் தூங்கி கிட்டத்தட்ட நான் வந்து 10-12 வருஷங்க நான் சரியாக தூங்கினதே இல்லை. என் வாழ்க்கையில் வந்து ஒரு நாள் நான் நல்லா தூங்கணும் ரொம்ப ஆசைப்படுறேன், அது வரல எனக்கு, ஏன் தெரியல. எனக்கு ரொம்ப அழைக்கணும், எனக்கு ரொம்ப ஆசை வந்து நான் ஒரே ஒரு நாள் தூக்கம் நல்லா தூக்கணும்னு ரொம்ப தூக்கத்தில் ஆசைப்படுவேன் நான். அது எனக்கு இன்றைக்கி வரை கிடைக்கல. எனக்கு என்னை எனக்கு தூங்காத பண்ணி விட்டு பைத்தியக்கார மாதிரி பண்ணி விட்டார் அவர். ஏன் அவன் எங்கள் குடும்பத்தில் பங்கு எடுத்துக்கல? சார் நான் இன்றைக்கி நான் வரேன், நான் இன்றைக்கி நான் பத்திரிக்கைக்கு வரேன், எனக்கு எத்தனை ஃபோன் தருமா எனக்கு? நீங்கள் நிறுத்துங்க, வாபஸ் வாங்குங்க, உங்களுக்கு என்ன வேணால் நாங்கள் பண்ணுறோம். நடிகர் சங்கத்தில் வந்து குறிப்பாக சில இதுங்களை ப்ரைவேட்டான ஆளுங்க, நாசரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு நீ வந்து வந்துரு, நான் உனக்கு ஹெல்ப். நான் கேட்டேன், இத்தனை வருஷம் எங்கேயா போனீங்க நீங்கள், எங்கே போனீங்க நீங்கள்? தெரிஞ்சதில்லை. எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், எங்கள் அம்மா பார்த்து பார்த்துருக்கீங்க, எங்கள் அப்பா பார்த்து பார்த்துருக்கீங்க, அப்போ குரல் கொடுக்காது. இப்போ ஏன் நீங்கள் யார்? எனக்கு Nassar தான் பேசணும். ஏன் Nassar பேச முடியல? அவர் பேச முடியாது. உண்மையாக இருந்தால் ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
கண்டிப்பாக உண்மை ஒரு மறுப்பு தெரிவிச்சுக்கணும். இதெல்லாம் பொய், இது எங்கள் குடும்ப விஷயம் இதெல்லாம் சொல்லிக்கணும். அவர் தலையாடிக்கினே அவங்க அவங்க ஒய்ஃப் பின்னாடி போயிட்டார் அவர். எனக்கு உண்மை புரியல எனக்கு. அவர் இப்படியே நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணுவார்? கமிலா மேடம், நான் வந்து இது அரசியல் சதி எதுவுமே இல்லை, என்னுடைய சொந்த பிரச்சனைக்காக நான் வந்தேன். இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்தால் எதுவுமே பண்ண முடியாது. என்ன பண்ண முடியாது அவங்களுக்கு? நான் ரெண்டாவது ஒரு பெரிய இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். என் தம்பிக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, இலவசமாக மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அது இல்லாத வந்து இவனுக்கு பஸ் பாஸு, ட்ரெயின் பாஸ் வந்து இவர் கூட போகிறவங்களுக்கும் இலவசமாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும், சட்டத்தில் இருக்குது. நாங்கள் அது வாங்க வந்து நான் ஆர்ஐ ஆண்டையும் இந்த தாசில்தாரையும் சைன் போட்டு வாங்கினா அவங்க எனக்கு கிண்டல் பண்ணுறாங்க. என்ன சார் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கூட கவர்மெண்ட் காசு விட மாட்டீங்களா நீங்கள்? என்ன சார் பணம் பணம் பணம்னாலே எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். எனக்கு எந்த வருமானமே இல்லை. எனக்கு ஒரு வாடகை வருது, அந்த வாடகை வச்சுருந்தா என்னோடய பொழப்பை தள்ளின்னு இருக்கேன். நான் நினச்சா இன்றைக்கும் ஃப்ரான்ஸ், நான் ஃப்ரெஞ்ச் ரெசிடென்ட். நான் இன்றைக்கும் நினச்சா நான் ஃப்ரான்ஸ் போய் என்னால் நிறைய சம்பாதிக்க முடியும். சரி, எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாக்காக டெடிகேட் பண்ணிட்டு இருக்கேன் என் லைஃபு. இப்போ என்னை வந்து ஒரு தொந்தரவு பண்ணுறாரு அவர். என் மன ரீதியாக என்னை வந்து ரொம்ப என்னை டிப்ரெஸ் பேஷனாக ஆக்க பார்க்குறாரு அவர். Nassar நடிகராக இருந்து நான் சாதாரண குடும்பம் தான் வாங்கிட்டு இருப்போம். எங்கே போனாலும் நாசர் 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 கிட்டத்தட்ட நாசர் மாதிரி இருக்கிறதுனால எங்கே போனாலும் எனக்கு நாசர்னு கேட்குறாங்க. என்ன ஆச்சு, என்ன ஏன் நீங்கள் இது மாதிரி கஷ்டமாக நீங்கள் கஞ்சுஸாக இருக்கீங்க நீங்கள் ஏன்? அவங்களுக்கு தெரியாது. இப்போ இனிமேலே தெரியும், தெரிய வரும். அவங்களுக்கு எல்லாருக்கும் புரியல, என்ன சார் நீங்கள் கஞ்சமாக இருக்கீங்க, நீங்கள் அப்படி நடந்து போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, அது எங்கள் கஷ்டம் அது. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்தை கெடுத்து விட்டாங்க. இன்னொரு அண்ணன் இருக்கார், நாசருக்கு அடுத்தவர். அவர் வந்து ஒரு வேளை சாப்பாடே இன்றைக்கே பெரிய விஷயமா இருக்குது. அவருக்கும் நாசர் ஒரு காலத்தில் உதவி பண்ணார். ஒரு 30 வருஷம் முன்னாடி வந்து ஒரு லேண்டு கொடுத்தாரு அவருக்கு, ஒரு 2.5 ஏக்கர். அப்போ 80,000 ரூபாய் வாங்கினார், கொடுத்துட்டாரு. அது என்ன மாதிரி கொடுத்தாருன்னா, இந்த இடம் கொடுத்தா நீ வந்து இங்கே வரக்கூடாது, ஒரு கண்டிஷன் பேசிக்கில் கொடுத்துருந்தா அவனும் போகிறதில்ல. அவன் இன்றைக்கி வந்து ஒரு வேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படுறான். அது என்னது சொல்ல வரேன்னா, அந்த குடும்பத்தையே பார்த்துக்கிறாருல, நல்லா வசதியாக பார்த்துக்கிறாருல. நான் சொல்ல வரல, நான் சொன்னால் பொறாமைப்படுவாங்க. அவங்க எப்படி இருந்தாங்க, கமிலா எப்படி இருந்தாங்கன்னு அவங்க பின் வாழ்க்கை போய் ராயப்பேட்டையில் போய் கேட்டு பாருங்க, தெரியும், கண்டிப்பாக தெரியும். நான் சொல்ல வரல, இப்போ மீடியாவில் சொன்னால் நான் உங்களுக்கு கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ராயப்பேட்டையில் போயிட்டு ஆர்ஓ பிஸ்கெட் போய் கேட்டு பாருங்கள், அவங்க நிலைமை என்னன்னு இன்றைக்கி நிலைமை பாருங்கள். எல்லாத்தையும் மறந்துட்டு இன்றைக்கி எங்கள் குடும்பத்தை நாசமாக்கி விட்டுட்டு இன்றைக்கி அரசியலில் வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண போகிறாங்களாம், அவங்க ஜெயிக்க போகிறாங்களாம். என்னோட இது நாங்கள் யோசித்து ஓட்டு போகிறதுக்கு வந்து எல்லாருக்கும் கடமை இருக்குது. எல்லாருக்கும் கண்டிப்பாக ஓட்டு போட்டே ஆகணும். ஆனால் யாருக்கு ஓட்டு போகிறேன்னு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சுட்டு, நான் இந்த மீடியா மூலியமாக சொல்கிறேன், தயவுசெய்து யோசித்து போடுங்க. இது மாதிரி இவங்களாம் வந்தால் நாட்டுக்கு எதுவுமே செய்ய போகிறதில்ல. என்ன வெளிப்படையாக பேசுகிற இது மாதிரி இவனுக்கு என்னங்க பதில், இவனுக்கு என்னங்க சேர்ந்துருக்கணும்?
நீங்கள் சொல்லுங்களேன், இவங்க என்ன சேர்ந்துருக்கணும்? எனக்கு பார்த்தா எனக்கே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் உங்கள் கேள்வி கேட்கலாம்னா சொல்ல முடியல என்னால். எனக்கு சொல்லி சொல்லி
உங்க பின்னாடி யாரோ பேக்ரவுண்ட்ல யாரோ இருக்காங்களா? யாரோ உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா?
சார்
பேக்ரவுண்ட்ல யாரோ உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா இப்போ?
சார் எங்களுக்கு பேக்ரவுண்டுன்றது யாருமே இல்லை சார். எங்களுக்கு பேக்ரவுண்டுன்றது யாருமே இல்லை. எனக்கு வந்து ஒரு வார்டு.
இல்லை, இப்போ நீங்க தேர்தல் சமயத்தை பேட்டி கொடுக்குறீங்கல்ல, இப்போ எதிர்கட்சி இல்லை வந்து வேற ஏதாவது கட்சிக்காரங்க வந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றாங்களா?
ஆமாம் சார், எங்கள் எதிர்கட்சிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை சார். அவங்க யார்? அவங்க எனக்கு அவங்க யார், நான் யார், எப்படி அவங்க கனெக்ட் பண்ணலாம்? எதுனா பேசுனா அரசியல் நின்றுறாங்க. என்னோட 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 குரல் கொடுக்கக்கூடாதான். எது பேசினாலும் அரசியல் அரசியல்னா அரசியல் யார் திறந்து கொடுத்துருவாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க சார். யார் கொடுப்பாங்க? இது வந்து நம்ம தமிழ்நாடுலன்னா
இல்லை, அவங்களுக்கு ஓட்டுலாம் போடக்கூடாதுலாம் கம்பெயின் பண்றீங்களா? இது சொல்ல
சார் ஓட்டு எப்படி சார்? எங்கள் ஃபேமிலி ஏன் சார் விட்டாங்க? எங்கள் ஃபேமிலி ஏன் விட்டாங்க?
சார், 25 இயர்ஸாக பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவங்க கேண்டிடேட்டாக அறிவிச்சதுனால நீங்க அவங்கள எக்ஸ்போஸ் பண்றீங்களான்னு கேட்குறாங்க.
ஆ இல்லை கேண்டிடேட்டாக
உங்க ஃபேமிலியே அவங்க ஸ்பிளிட் பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க வந்து அவங்க எம்பிலாம் ஆகக்கூடாதுன்றதுனால நீங்க சொல்ல வரீங்களா, இல்லை வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா?
இல்லை எம்பி ஆகுறது மக்களோட தேர்ந்தெடுக்கிறது தான். எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, எங்கள் குடும்பத்தை வந்து பிரித்து எங்கள் சார் எங்கள் குடும்பத்துக்கு என்ன சார் வருமானம் தெரியுமா? எங்கள் அம்மா வந்து ஒரு அந்த டைமில் வந்து 45 வருஷம் 50 வருஷம் இருந்திருக்கலாம். அவங்க நிறைய கனவுகள் இருந்திருக்கலாம். எங்கள் பையன் நடிகன் ஆகிடுவார், நடிகன் ஆகிட்டு பிறகு நான் இப்படி அப்படி அவங்க எதுவுமே பண்ணாத இப்போ என்னத்துக்கு எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் கஞ்சி ஊற்றுனா பரவாயில்லடா, சந்தோஷமாக இருக்கலாம், அவன் பணம் எனக்கு வேண்டாம், நீ அப்படி மீறி நீ அவன் பணம் வாங்கணும்னு நினச்சானா அந்த பணம் நான் வாங்க மாட்டேன், நீ கூட வேணாம், நான் போய் தர்காவில் உட்காந்துக்கிட்டு நான் பிச்சை எடுத்து தான் சாவேண்டாக்காண்டி அவன் பணமே வேணான்றாங்க. காரணம் என்ன எனக்கு தெரியணும். ஒரு பையன் அவ்வளோ குடும்பம் பண்ணியிருக்காங்க அம்மாவை. உண்மையாக சொல்லுங்க, உண்மையாக இல்லையா சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்களேன். எங்கள் அம்மா வெளிப்படையான சொல்கிற வார்த்தை இது. நான் அவன் பணம் வாங்கவே மாட்டேன். என்னத்துக்கு எனக்கு நிறைய ஆசைகளாக இருந்துச்சு. ஒரு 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 டைம் நிறைய ஆசை. ஒரு நடிகனானே சார். எங்கள் அப்பா எங்கள் அம்மாக்கெல்லாம் காரில் போகணும். இவன் கார் பைத்தியம். இவன் யார் கார் வந்தாலும் எங்கள் தெரு நின்னா தான் ஏறி போய் உட்காந்துப்பான் இவன் சார். இன்னொன்று பண்ணுவான். இவனுக்கு சுயநலம் சரியில்லை. குழந்தையிலேருந்து ட்ரெஸ் கேட்டு அப்படியே போவோம். இன்றைக்கி வந்து அக்கம் பக்கம் கேட்டால் தெரியும். சார் இதெல்லாம் நாசருக்கு கொஞ்சமாக இருக்கு. அவங்களோட தம்பி தானே சார். இப்போ நாளைக்கு வந்து இப்போ வந்துடுச்சு. யாருக்கு அசிங்கம் அது? யாருக்கு அசிங்கம் சொல்லுங்கள். இவங்க வந்து நாட்டுக்கு என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள். இப்போ நாட்டுக்கு வந்து கமிலா மேடம் என்ன பண்ண போகிறாங்க? இதெல்லாம் வெளியே போவோம். அவன் தம்பி சொல்லி அவனை கட்டுப்பாட்டில் வச்சுருந்துக்கலாம் இல்லையா? ஆமாம் சொல்லுங்கள் சார். வேறு என்ன
சார், கபிலா Nassar அவங்களுக்கு வந்து அரசியலுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா?
அரசியல் சார் வீட்டுக்கே பண்ணாதவங்க, வீட்டுக்கு வந்து சுத்தமாக பண்ணல. நான் போய் சொல்ல முடியாது. உட்காந்துங்கன்னு வந்து அரசியல் தகுதின்னா தகுதி வேணும். படிக்காதவங்களும் நிற்கிறாங்களே, படிக்காதவங்க நிற்கிறாங்களே, 10th படிக்கிறவங்க நிற்கிறாங்க, +2 படிக்கிறது அவங்களாம் தகுதி இருக்குது. நீங்கள் படிச்சுட்டா மட்டும் அறிவு வந்துடுன்றீங்களா? நீங்கள் எம்ஃபில் பண்ணியிருக்காங்க அவங்க, அதனால அவங்க படித்து மேதையாகிடுவாங்களா? மேதையானா இந்த கண்டிஷன் அவங்க அம்மா அப்பா வச்சிருக்கூடாது. நீங்கள் சொல்லுங்கள். நான் அப்படி சொல்ல, யார் வேணால் நிற்கலாம். இப்போ நானே அந்த தொகுதியில் நின்னா இந்த பிரச்சனை வெளியே போச்சுன்னா அவங்களோட நான் அதிகமாக ஓட்டு வாங்க முடியும். என்னால் சுயேட்சாவே நின்னாலே என்னால் அவங்களால கண்டிப்பாக அதிகமாக ஓட்டு வாங்க முடியும். முடியாதுன்றீங்களா நீங்கள்? அப்புறம் எனக்கு கேண்டிடேட்டுக்கு என்ன தகுதின்றீங்களே? தகுதின்றது வந்து ஒரு மனசில் வந்து இறக்கத்தன்மை வேணும், புரியுதா? சும்மா படிச்சுட்டேன், நான் நாசரோட பொண்டாட்டி, நான் வந்து நல்ல வசதியாக இருக்குது, அதெல்லாம் தகுதி இல்லை. தகுதி என்ன தெரியுமா? நீங்களும் நானும் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும், அதுதான் தகுதி. நான் சொல்கிறது தப்பா இல்லையா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். நான் படிச்சுட்டேன், நான் கமல்ஹாசன் சார் கட்சியில் இருக்கேன், நான் வந்து பெரிய நடிகரோட ஆட்சி, அது தகுதியே இல்லை. அப்போ மீதி நடிகர் ஒய்ஃப்லாம் இருக்காங்களே, அவங்க ஏன் வரல? இருக்காங்களே, ஏன் வரல? நீங்கள் சொல்லுங்களேன். எத்தனையோ நடிகர் இருக்காங்க, ஏன் அவங்க ஒய்ஃப்லாம் கூட்டின்னு வரல? சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்களேன். தகுதியை பற்றி கேட்டால் சொல்கிறேன். அது எனக்கு ஒரு ஆன்சர் வேணும்ல. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு ஒரு ஆன்சர் வேணும்ல. இன்னும் அவங்க தகுதி இருக்குது, நான் கேட்குறேன், என்ன தகுதி இருக்குது? இந்த நிலையில பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு தகுதி இருக்குன்றீங்களா? சொல்லுங்களேன். இல்லை, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல சார், நான் கேட்க, அதாவது நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க, அதாவது இன்னைக்கு தான் நீங்க சொல்றீங்க, இதுக்கு முன்னாடியே கூட நீங்க சொல்லிருக்கலாம்.
ஆ
அவங்க வேட்பாளரா நின்ன பிறகு தான் நீங்க சொல்றீங்க.
சார், நான் வேட்பாளர் சார், வேட்பாளர் வந்து கமிலா மட்டும் தான் வேட்பாளரா?
அதுக்கு தான் கேட்டேன், நீங்க அவங்க வேட்பாளர் நிக்க கூடாதுன்றதுக்காக நீங்க
எத்தனை பேர் இருக்காங்க அந்த வேட்பாளர் அந்த இடத்துல?
அதுக்கப்புறம் தானே.
அவங்களும் தகுதி தானே நினச்சி நிற்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து கமிலா மற்ற அந்த இடத்துல எப்படி ஒரு 20 பேர்னா நிற்பாங்க, சுயேட்சை கூட நிற்பாங்க, அவங்களும் தகுதி உள்ளவர்கள் தானே. நாசரோட அந்த கமிலாவோட பேக்ரவுண்ட் என்னன்னா நாசரோட ஒய்ஃப். வேறு என்ன தகுதி இருக்குது சொல்லுங்களேன்? என்ன நீங்கள் சொல்லுங்கள், வேறு என்ன தகுதி இருக்குது? அது மட்டும்தான், வேறு என்ன தகுதி எதுவுமே இல்லை. தகுதினா இவங்களும் சரியாக வச்சுருந்துருக்கணும். நான் இன்றைக்கி வந்து நான் இப்போ மேடையில் வந்து பேசுகிறதுக்கு நீங்கள் இடம் விட்டு இருக்கக்கூடாது எனக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கரெக்டாக இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், என்ன அவங்களுக்கு தகுதி இருக்குது? நான் கேட்குறேன், என்ன தகுதி இருக்குது? அவங்க பின் வாழ்க்கையை போய் பாருங்கள். நீங்கள் அவங்க தகுதி இருக்காங்களா இல்லையா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
Okay sir. Thank you.
Okay sir. Sir நான் எதனா தவறுதலாக பேசினா கொஞ்சம் மன்னிச்சுங்க சார். நான் முதல்ல பேசினது எனக்கு புரியல. ஆனால் உங்களால் நிறைய ஷேர் பண்ணணும். எனக்கு பர்சனலாக என்னை பற்றி தப்பாக இப்போ வெளியாகும். நாசர் வந்து இப்போ வந்து எனக்கு அது தப்பாக ப்ரிப்பேர் பண்ணுவார். அது நிரூபிக்கலைன்னா நாசரோட பர்சனல் திங்ஸ்லாம் நான் எடுத்து விடுவேன். புரியுதா? எனக்கு தப்பாக சொன்னால் அது நிரூபிக்கணும். இல்லைன்னா நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு வந்து மக்கள் தான் எனக்கு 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 என்னோட சொந்தம், நாசர்லாம் இல்லை. அதனால தயவுசெய்து நாசருக்கு என்ன பதில் சொல்கிறாரோ அதுக்கு அவர் கரெக்டாக சொல்லணும்.